வணக்கம். உலக குருதி கொடையாளர் தினம் திட்டக்குடி அரசு மருத்துவமனையில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். கடலூர் மாவட்டம் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அலகின் திட்ட மேலாளர் செல்வம் மற்றும் திட்ட மேற்பார்வையாளர் கதிரவன் ஆகியோரின் உத்தரவின்படி கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அரசு மருத்துவமனையில் நடைபெற்ற உறுதிமொழி நிகழ்ச்சியை தலைமை மருத்துவர் சோபானந்தம் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். அப்போது அனைவரும் இரத்தத்தின் தேவையை கருத்தில் கொண்டு தன்னார்வ இரத்த தானம் செய்வதன் அவசியம் குறித்து எனது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்துவேன். ஒருவருக்கு இரத்தம் தேவைப்படும் போது இனம், மதம் பாகுபாடின்றி இரத்த தானம் செய்வேன். எந்த உயிர் இழப்பும் ஏற்படாதிருக்க தன்னார்வமாக இரத்த தானம் செய்வேன் என உறுதி அளிக்கிறேன் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அரசு மருத்துவமனையில் மாணவிகளுக்கு இரத்த வகை கண்டறியப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் கோமதி, புகழேந்தி, அரிசெல்வம், கிருத்திகா, ஆனந்த், மீனாகுமாரி, சங்கீதா, செவிலியர்கள் செல்வி, பால்ராஜ், பெரியநாயகி, கவிதா, செல்வி லட்சுமி, தனம், குப்பு, சங்கீதா, அன்பரசி, மகேஸ்வரி, நரேந்திரன், மருத்துவ ஆளுனர் சங்கரன், முருகானந்தம், உமா, ஆய்வக நுட்புணர்கள் வேல்முருகன், ஜான்சிராணி, சங்கீதா, எக்ஸ்ரே நுட்புணர்கள் சாரல்மேரி, மகேஷ், சித்தா பிரிவு மருத்துவர் பெரியசாமி, மருந்து ஆளுனர் ராமா, நம்பிக்கை மையம் ஆலோசகர் வெங்கடாசலபதி, நம்பிக்கை மைய செவிலியர் தபிதா ஞானம், ஆய்வக நுட்புணர் குமார், மங்களூர் வட்டார சுகாதார மேற்பார்வையாளர் பன்னீர்செல்வம், சுகாதார ஆய்வாளர் ராஜபிரபு, சங்கர், அறவாய் பிரதிபா நர்சிங் கல்லூரி தாளாளர் இளவரசன், முதல்வர் கற்பகம், பேராசிரியர் சௌமியா மற்றும் மாணவர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முடிவில் நம்பிக்கை மைய ஆலோசகர் வெங்கடாசலபதி நன்றி கூறினார். நன்றி.